அனைவருக்கும் அன்பு வணக்கம். The Weekly Punch இந்த நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. பஞ்ச் அது நாம மட்டும் கொடுத்தா போதாது அப்படின்னு நினைக்கிறேன். வருகின்ற காலகட்டங்களில் மத்திய அரசாங்கம் தொடர்ந்து நிறைய பேருக்கு ஒரு மிகப்பெரிய பஞ்சு கொடுத்தாதான் நாடு காப்பாற்றப்படும். இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி இது வந்து கெப்ட் இன் அபயன்ஸ் அப்படின்னு மத்திய அரசாங்கம் அறிவித்தார்கள். pakistan லேருந்து எதிர்ப்பு வந்தது அப்படின்னா அண்டர்ஸ்டாண்டபிள், ஏன்னா அவங்களுக்கு தான் வலி. ஆனால் இங்கே கடந்து சில பேர் கியாமியான்னு கத்துறதை பார்க்கும்போது அந்த டும் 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 படத்தில் விவேக் சொல்வார், அப்படி மாதவனை அடித்த உடனே விவேக்குடைய லவர் கோவப்பட்டு விவேக் அடிப்பாங்க, பத்தியா ஒன்னு அடிச்சா அவளுக்கு கோபம் வருது வருது அப்படின்வாரு. அந்த மாதிரி pakistan உக்கு வலின்னு இவங்க ஏன் அழுவுறாங்கன்னு எனக்கு புரியல. இதுலேருந்தே ஒன்று தெரியுது, இவர்களுடைய இதயம் யாருக்காக துடிக்கின்றது அப்படின்றத இதுக்கு பிறகும் மக்கள் புரிஞ்சிக்கல அப்படின்னு சொன்னா அந்த ஆண்டவனால கூட இந்த நாட்டை காப்பாற்ற முடியாது. ரைட், முதல்ல நம்ம டோலர்கள் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, என்னங்க இது மாதிரி மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்தவங்க அவர்களை எல்லாம் வந்து திருப்பி அனுப்புவது கூடாது, மருத்துவம்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் அனுப்பணும் அப்படின்னு. கரெக்டு, மனிதாபிமானம் பொங்குது. பாவம் pakistan லேருந்து இங்கே வந்துக்கிறாங்க. இப்போது pakistan லேருந்து இங்கே ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்திருக்காங்களே, அவங்கெல்லாம் என்ன இந்த ட்ரெயினில் அன்ரிசர்வ்டில் ட்ராவல் பண்ணி வந்தாங்களோ? இல்லை, அது பை ரோடு பஸ்ஸு பிடிச்சி மாறி மாறி இது சில மாநிலங்களில் இலவச விலையில்லா பேருந்து அதில் வந்திருப்பாங்களோ? அதுவும் இல்லை. ஒருவேளை எப்படி அந்த துணிமணி சோத்து மூட்டையெல்லாம் கட்டிக்கின்னு கால்நடையாக வந்திருப்பாங்களோ? அதுவும் இல்லை. அப்போ எப்படி வந்திருப்பாங்க டோலர்ஸ்? ஃப்ளைட்டில் தான் வந்திருப்பாங்க. அப்போது ஃப்ளைட்டுக்கு காசு கொடுக்குற அளவுக்கு இருந்ததுன்னா அப்போ வசதி தானே. அவங்கெல்லாம் ஏழை எளிய விளிம்பு நிலை மக்கள் இல்லைல்ல. டோலர்ஸ், ஏரோப்ளேனில் பயணம் பண்ணுறவங்களுக்காக உங்கள் இதயம் துடிக்குதா? அப்போது அந்த கஷ்டப்படுற தொழிலாளிகளுக்காக உங்கள் இதயம் எப்போ தான் துடிக்கும்? அதாவது அதுக்காக துடிக்கிற இதயம் எப்போ செத்து போயிடுச்சு. இப்போ வேற ஒரு மாற்று இதயம் வச்சுக்கிறோம், அது வந்து பணக்காரர்கள், பெருமுதலைகள், கார்பரேட்டுகள் அவங்களுக்காக மட்டும்தான் துடிக்குது அப்படின்றத சொல்லாமல் சொல்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். சரி, இன்னைக்கு வந்து pakistan லேருந்து வந்தவங்களுக்கு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்லாம் முடிஞ்ச பிறகுதான் திருப்பி அனுப்பணும் அப்படின்னு மனிதாபிமான குரல் கொடுக்கிற டோலர்ஸ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு சீன யுத்தத்தில் குண்டடிப்பட்டு குத்துயிரும் கொலையுயிருமா ரத்தத்துக்காக போராடி கொண்டிருந்தார்களே நமது இராணுவ வீரர்கள், அவங்களுக்கெல்லாம் communist டுகள் யாரும் ரத்த தானம் செய்யக்கூடாது அப்படின்னு உங்க கட்சி உத்தரவு போட்டுத. அப்ப எங்க போச்சு உங்க புடலங்கா மனிதாபிமானம்? இந்திய இராணுவ வீரர்களுக்கு காட்டாத அந்த மனிதாபிமானம் நமது எதிரி நாடு, நமது மக்களை கொன்று குவிக்கணும்னு துடித்து கொண்டிருக்கும் நாடு, அப்பப்ப தீவிரவாதிகள் மூலமாக நமது மக்களை கொன்று கொண்டிருக்கும் ஒரு நாடு, அந்த நாட்டு மக்களுக்கு மட்டுமே நீங்க மனிதாபிமானம் காட்டுவீங்க அப்படின்னா நீங்க எதுக்கு இந்தியாவில் இருக்கணும்? ஏன்னா உங்க இதயம், உங்க மனிதாபிமானம் இதெல்லாம் pakistan உக்கும் சீனாவுக்கும் தான் இருக்குதே தவிர இந்தியர்களுக்கு என்னைக்குமே கிடையாது.
அதுலேயும் இந்த pakistan இல் கூட ஏழை எளிய மக்களுக்கு இல்லை, நல்ல கை நிறைய பணம் வச்சுக்கின்னு ஃப்ளைட்டில் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு போக வராங்க பாருங்க, அவங்களுக்காகத்தான் அவங்க இதயம் துடிக்கின்றது. அந்த ஏழை எளிய பட்டாளி அதற்கான இதயம் துருப்பிடிச்சு தூக்கி போட்டுட்டாங்க டோலர்ஸ். இன்னும் எத்தனை நாளைக்கு நீங்க ஊரை ஏமாத்திட்டு இருக்க போறீங்க? இதுதான் இந்த டோலர்களுடைய லட்சணம். என்ன முட்டு கொடுப்பாங்க டோலர்ஸ்? மனிதாபிமானம்லாம் இங்க பேசாதீங்க. அன்னைக்கு நம்ம ராணுவ வீரர்களுக்கு மனிதாபிமானம் காட்டாத நீங்க பாகிஸ்தான்காரங்களுக்கு ஏன் மனிதாபிமானம் காட்டுறீங்க? ஏன் அங்கேருந்து ஏதாவது பதினஞ்சு பத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாங்களா? இது நீங்க செஞ்சாலும் செய்வீங்க, உங்க லட்சணம் அப்படிதானே இருக்குது. அவங்க கவுன்சிலரை கொலை பண்ணிட்டாங்கன்னு கொலை பழி போட்டுட்டு கடைசியில் இன்னைக்கு அவங்ககிட்டயே பதினஞ்சு பத்துன்னு வாங்கிக்கின்னு அவங்களோடய வந்து கூட்டணி வச்சுக்கின்னு பலகு தூக்கி நிற்கிறீங்களே. இதுல வேற அந்த தோழருக்கான நினைவஞ்சலி வேலை வருஷா வருஷம் செஞ்சு நிற்கிறாங்க. வெக்கமா இல்லை உங்களுக்கு? சரி, அதெல்லாம் இருந்தால் அவங்க ஏன் communist ஆ இருக்காங்கன்னு கேட்குறீங்களா? சரி, அதுவும் வந்து நியாயமானது தான். அடுத்தது அண்ணன் சீமான், செந்தமிழன் சீமான். நாமெல்லாம் என்ன தமிழனோ தெரியல. அவர் சொல்லியிருக்கார், ஒரு பெரிய இரண்டு பக்க அறிக்கை கொடுத்திருக்கார். இந்த சிந்து நதியின் நீரை தடுத்து நிறுத்துவது மனிதாபிமானமற்ற செயல் அப்படின்னு சொல்லியிருக்கார். நான் ஒத்துக்கிறேன், இது மனிதாபிமானமற்ற செயல்தான், இல்லவே இல்லைங்கள, நான் மறுக்கல சீமான் அவர்களே. ஆனா யாருக்கு மனிதாபிமானம் காட்டணும் அப்படின்னு ஒரு விவஸ்தை இருக்குது. பாகிஸ்தானியர்களுக்கு எதற்காக மனிதாபிமானம் காட்ட வேண்டும் அப்படின்னு ஒரே ஒரு வேலிட் ரீசன் சொல்லுவீங்களா? இதுக்கு அவர் நிறைய கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லியிருக்காரு அண்ணன் சீமான் அவர்கள். அவர் என்ன சொல்றாரு, அங்க pakistan இல் இருப்பது இஸ்லாமியர்கள், இஸ்லாமிய அரசு அப்படின்றதுனால அதை பகை நாடாக கருதுகிறதாம் இந்தியா. இங்க வந்து இந்துக்கள் அதிகமாக இருக்கின்றார்கள் அப்படின்ற ஒரே காரணத்தினாலதான் அவர்களுடன் நாங்கள் சேர்ந்து வாழ முடியாதுன்னு அன்னைக்கு பிச்சுக்கின்னு போனாங்க பாகிஸ்தான்னு. இன்றைக்கும் ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி மிலிட்ரி சீஃப் அதைத்தான் பேசுகிறார். ஸோ இந்தியா பகைமை பாராட்டவில்லை, pakistan தான் பகைமை பாராட்டுகிறது. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும் நமது அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். அடுத்தது அவங்க கட்சியில சில பேர் என்ன பண்ணிக்கிறாங்க, ஒரு ட்வீட் போட்டுக்கிறாங்க, போரே நடந்து கொண்டிருந்தாலும் இந்த மாதிரி ஆற்று தண்ணீரை நிறுத்துவது அப்படின்றது வந்து சட்டப்பூர்வமாக சரியில்லைன்னு. ஏ சட்டப்பூர்வமாக சரியோ பேண்ட் பூர்வமாக சரியோ, ஆமாய்யா அப்படிதான் செய்வோம். கோர்ட்டுக்கு போ, இன்டர்நேஷ்னல் கோர்ட்டுக்கு போறியா போ, ஐக்கிய நாடுகள் சபைக்கு போறியா போ, நீங்கள் எங்கள் நாட்டுக்கு வந்து தீவிரவாதிகள்லாம் அமுச்சு நிற்கிறீங்க, அதெல்லாம் தடுத்து நிறுத்துங்க, தீவிரவாதிகளுக்கு உங்கள் ஊரில் வந்து நல்லா பங்களா கட்டி கொடுத்து நல்லா மூணு வேளையும் பிரியாணி போட்டு அவங்களுக்கு வந்து குண்டு வாங்குறதுக்கு காசு வாங்கி கொடுத்து எல்லா ஹெல்ப்பும் பண்ணி நிற்கிறீங்க, அதை தடுத்து நிறுத்துங்க அப்படின்னு எவ்வளோ சொன்னோம், கேட்டியா? அப்போ இப்படி தான் நடந்துப்போம். அன்னைக்கு நீ என்ன கேட்ட, ஆதாரம் கொடு, அப்படியே கொடுத்தாலும் செல்லாது செல்லாது இப்படி தானே சொல்லியிருந்தீங்க. ஒன்னா நீங்கள் எங்கே வேணா போங்க அப்படின்னு தானே பேசியிருந்தீங்க. இப்போ நாங்களும் அதே தான் சொல்கிறோம். எந்த கோர்ட்டுக்கு போறியோ நீ போ மாவனை, நான் பார்த்துக்கிறேன். எந்த சபைக்கு ஒன்னாலும் போ.
ஒன்னால முடிஞ்சதை நீ பார்த்துக்கோ. இன்னைக்கு வந்து ஆற்று நீரை நதி நீரை தடுத்து நிறுத்துவதெல்லாம் வந்து சட்டப்பூர்வமானதல்ல அப்படின்னு விளக்கம் கொடுக்கிற இந்த விளக்கெண்ணைங்க அன்றைக்கு வந்து இந்திய இராணுவ அதிகாரியை சித்திரவதைப்படுத்தி அவருடைய கண்களை கத்தியால குத்தி பிடுங்கி உடம்பெல்லாம் எத்தனை கத்தி குத்து காயங்களோட அவரை சித்திரவதை பண்ணி கொன்னு அந்த உடலை நம்ம கிட்ட ஒப்படைச்சாங்க. அன்னைக்கு எங்கேயா போனீங்க நீங்களா? அன்னைக்கு இந்த மனித உரிமை மீறல், அந்த சட்டம், அந்த சர்வதேச சட்டம், இதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியலையா? ஏன்னா பாதிக்கப்பட்டது இந்திய நாட்டை சார்ந்தவர். இன்னும் சொல்லணும்னா அவர் ஒரு ஹிந்து. ஏன் நான் இதை சொல்றேன் அப்படின்னா, அண்ணன் செந்தமிழன் சீமானுடைய இரண்டு பக்க அறிக்கையில ஒரு விஷயம் இருக்கு, அதுக்காகத்தான் நான் சொல்றேன். அதனால தான் அன்னைக்கு இந்த சட்டம்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியலையா? இலங்கையில என்னெல்லாம் நடந்தது, அந்த போர் நடந்தப்போ விடுதலை புலிகள் என்னென்னலாம் பண்ணாங்க அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரிலாம் நீங்க கருத்து சொல்லிட்டுருங்க. உங்க அண்ணன் தான் கன்சிஸ்டன்சி இல்லாம அன்னைக்கு ஒன்று பேசுறது இன்னைக்கு ஒன்று பேசுறது அப்படின்னா அங்க இருக்கிற அத்தனை பேரும் சரி அண்ணன் எப்படியா அப்படிதானே தம்பி இருப்பாங்க, மாறியா இருக்க போறாங்க அவங்க. அண்ணன் சீமான் சொல்றார், அதாவது இந்த பொருளாதார தடைகள், வர்த்தக தடைகள் இதெல்லாம் நீங்க போட்டீங்கன்னா பெருமுதலாளிகள், பணக்காரங்க இவங்க தான் பாதிக்கப்படுவாங்களாம், ஏழைகள் பாதிக்கப்படுவதில்லையா? ஒரு நிமிஷம் அசந்து போயிட்டேன். என்ன ஒரு அரசியல் அறிவு, பொருளாதார அறிவு, இதெல்லாம் வந்து உலகத்துல யாருக்கும் இல்லாத அளவுக்கு உச்சத்துல இருந்தது அப்படின்னு சொன்னா எங்க அண்ணன் சீமான் இந்த மாதிரி சொல்வாரு. பொருளாதார தடை போட்டா ஏழைகளுக்கு பாதிப்பில்லை, ஆனா நதிநீரை தடுத்து நிறுத்தினால் எல்லா ஏழை எளிய மக்கள், அது மட்டும் இல்ல நாய், பூனை, குருவி, விலங்கு, பறவை எல்லாமே பாதிக்கப்படும் அப்படின்றாரு. இப்போ ஒரு நாட்டுக்கு எதிராக பொருளாதார தடை விதிக்கின்றோம், அப்ப அந்த நாட்டுக்கு வருகின்ற பொருட்கள் குறைவாக வருகின்றது அப்படின்னும் போது விலை ஏறும். விலை ஏறிச்சு அப்படின்னு சொன்னா எப்படி அந்த பெரு முதலாளிகள் அவங்களே வந்து அந்த நஷ்டத்தை ஏத்துக்கின்னு இது வரைக்கும் வித்திருந்த அதே குறைந்த விலையில ஜனங்களுக்கு சரக்கு விற்பாங்களா? எந்த உலகத்துல சுத்தி நிற்கிறாரு சீமான்? பெருமுதலாளிக்குத்தான் லாபம். இவர் என்னடான்னா ஏழைகள் பாதிக்கப்பட மாட்டார்கள் புதுசா ஒரு கதை சொல்லி நிற்கிறாரு. இதையும் கேட்டு சிரிக்கிறதுக்கு ஒரு கும்பல் அவர் பின்னாடி. இலங்கை இராணுவம் நமது தமிழ் மீனவர்கள் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்களை சுட்டுக் கொன்றார்கள், அவர்கள் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார் அண்ணன் சீமான் அவர்கள். இதெல்லாம் நடந்தது எந்த காலம்? யூபிஏ காங்கிரஸ் ஆட்சி காலத்துல. அன்னைக்கு என்ன பண்ணாருன்னு தெரியல, இன்னைக்கு இந்த கேள்வியை கேட்டுனுக்கிறார். கூடவே சொல்றாரு, அதெல்லாம் சுட்டு கொன்றது சிங்களவர்கள், அதுக்கப்புறம் இறந்தது தமிழர்கள், அதனால நீங்க நடவடிக்கை எடுக்கலையா அப்படின்னு கேட்டிருக்காரு. ம் சரி, அப்ப என்ன எதிர்பார்க்கிறார் அண்ணன் சீமான் அவர்கள்? அப்போ இலங்கைக்கு எதிராக போர் தொடுத்திருக்க வேண்டும். நான் நீங்க பாட்டுக்கு வந்து ஏன்னா என்ன நடவடிக்கை எடுத்தீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ வந்து இது மாதிரி எங்க மீனவர்களை எல்லாம் சுட்டுக் கொள்கிறீர்கள், அதனால நான் உங்க மேல சண்டை போட போறோம் அப்படின்ட்டு இலங்கைக்கு எதிராக சண்டை போட்டிருந்தா அண்ணன் சீமான் சந்தோஷமா இருந்திருப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். எப்படிங்க pakistan ஓட சண்டை போடக்கூடாதுன்னு சொல்றவர் இலங்கையோட சண்டை போடணும் அப்படின்னு மறைமுகா சொல்றதுக்கு காரணம் என்ன?
ஒருவேளை pakistan உடைய மக்கள் காம்போசிஷன் அதனால அங்க சண்டை போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இலங்கை மக்களுடைய காம்போசிஷன் அதனால சண்டை போடணும் அப்படின்னு சொல்றாரா? இப்ப புரியுதா நான் ஏன் வந்து ஒரு இந்திய ராணுவ வீரர் அவர் இந்து அப்படின்றத ஸ்ட்ரெஸ் பண்றேன் அப்படின்றதுக்கான காரணம்? இதுக்கு என்ன முட்டு கொடுக்க போறார் அண்ணன் சீமான் அவர்கள்? சீமான் அவர்கள் இப்படித்தான் பேசுவார், முன்னுக்கு பின் முரணா பேசுவார், கன்சிஸ்டன்சி இருக்காது, லாஜிக் இருக்காது, ஃபேக்ட்ஸ் இருக்காது, இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்ததை அடிச்சு விடுவார், சொல்லிட்டு அவரே சிரிச்சுட்டு போயிடுவார் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனா இத்தனி வருஷமா சீமான் அவர்களுடைய அரசியலை பார்த்துட்டு வருகின்ற அந்த அரசியல் விஞ்ஞானிகள் இவங்களுக்கெல்லாம் கூடவா வந்து திடீர்னு சீமான் அவர்களை பத்தி அந்த நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணோம் மாதிரி மறந்து போயிட்டாங்க. நாத்தாக்கா என்டிஏவில் சேர வேண்டும் அப்படின்னு எத்தனை பேர் அழைப்பு விடுத்து கொண்டிருந்தார்கள். எப்படி நாத்தாக்காவை நாளைக்கே சேர்த்துக்கிறீங்களா என்டிஏல? ஒன்றிய அரசு எப்படி இந்திய ஒன்றிய அரசு நதிநீரை தடுத்து நிறுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லுகிறார் அண்ணன் சீமான் அவர்கள். பரவாயில்லைங்க, ஒரு கூட்டணினா அப்படி இப்படி தாங்க இருக்கும், அதனால அவரை சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்ல போறீங்களா? இன்னைக்கு டகால்னு அப்படியே ஒரு பல்ட்டி அடிச்சு சில பேர் பேசிட்டு இருக்கிறாங்க, ஐயோ சீமான் அவர்கள் இங்க வரவே கூடாது, அவரை சேர்க்கவே கூடாது அப்படின்னு. ஏன் ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த ஞானோதயம் எங்க போச்சு? அவரை பத்தி ஏதோ தெரியாம புச்சா ஒரு அரசியலுக்கு வந்துக்கிறாரு அப்படின்னா கூட பரவாயில்ல, இத்தனை வருஷமா அவர் இதைத்தான் பண்ணின்னுக்கிறாரு, தெரிஞ்சும் வாங்கோ வாங்கோ அப்படின்னு அப்படியே வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு கூப்பிடாத குறையா அவருக்கு அழைப்பு விடுத்துட்டு இன்னைக்கு வந்து சீமான் வரக்கூடாது அப்படின்னா நாம அன்னிலேருந்து இன்ன வரைக்கும் சொல்லி நிற்கிறோம், அவர் சேர்ந்தா அந்த கூட்டணி உருப்படவே உருப்படாது, எதுக்கு அவரை தீம் பார்ட்னர்லாம் சொல்லி நிற்கிறேன் நம்ம அன்னிலேருந்து கேட்டுன்னுக்கிறோம். ஏங்க இந்த மாதிரி? இதுல வந்து அவரோட நிறைய தலைவர்கள் சந்திப்பது, பேசுவது, நிறைய இடங்களில் இவர் கலந்து கொள்வது அப்படின்னு ஒரு லெஜிட்டிமசியை இவங்களா கொண்டு போய் அவர் தலையில கவுக்குறாங்க. அவரும் என்னவோ பெரிய அப்படியே அரசியல் சக்தி மாதிரி தமிழ்நாட்டோடைய வரலாற்றையே நாளைக்கு அவர் தான் புரட்டி போட போறார், அவர் இல்லைன்னா எதுவுமே நடக்காது அப்படின்ற மாதிரி இந்த நியூ ஃபவுண்ட் க்ளோரின்னு வாங்க, அந்த மாதிரி அவர் மிதந்துன்னு இருந்தார். இப்ப கடைசியில மறுபடியும் அவருடைய பாணி அரசியல் என்ன அப்படின்னு காமிச்சிட்டார்ல. அங்க omar abdullah சொல்றாரு, இது பாருங்க, இந்துஸ் வாட்டர் ட்ரீட்டி எங்களுக்கு என்னைக்குமே வந்து ஏற்புடையதா இல்லை, that is not fair to the people of Jammu and Kashmir, அதனால நாங்கள் வந்து அதை ஏற்றுக்கவே இல்லை, மத்திய அரசாங்கம் இந்த மாதிரி ஒரு டிசிஷன் எடுத்திருக்காங்க, நாங்கள் அதை சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு யாரு? omar abdullah, காஷ்மீர், ஜம்மு காஷ்மீருடைய முதலமைச்சர், அவர் சொல்றாரு, அங்கிருந்து வருகின்ற அரசியல்வாதி அவர் சொல்றாரு நாங்கள் இதை சப்போர்ட் பண்றோம்னு. இங்க இருக்கிற சில அறவேக்காடுகள்லாம் கடந்து குதிச்சு நிற்குது. ம் எல்லாம் எதுக்காக? ஓட்டுக்காக. ஆனா அந்த ஓட்டுன்றதை விட ஒரு விஷயம் இவங்க எல்லாரும் புரிஞ்சுக்கணும். ஒருத்தர் கட்சி நடத்துறாங்க அப்படின்னு சொன்னா கட்சிக்கு ஆயிரம் செலவு இருக்கும், அதுக்காக வந்து வசூல் பண்ணுவாங்க. அதைத்தான் இன்னைக்கு வந்து திரள் நிதி அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் திரள் நிதிக்காகவே கட்சி நடத்துறது யாரு அப்படின்னா அண்ணன் சீமான் அவர்கள் தான். இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. அவருடைய குறிக்கோள் வந்து ஒரு பத்து எம்எல்ஏ இருபது எம்எல்ஏ வரணும்னோ இல்லை வந்து விரைவிலேயே ஆட்சியை பிடிக்க வேண்டும், ஆறு தாமதமாக இருந்தாலாவது என்னைக்காவது ஒரு நாள் ஆட்சியை பிடிக்க வேண்டும், அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஏங்க அப்படிலாம் ஒரு ஐடியா இருந்திருந்தது அப்படின்னு சொன்னால் அந்த கட்சி சின்னத்துக்கு அதை சப்மிட் பண்ண வேண்டிய அப்ளிகேஷனை கரெக்டாக அந்த டைமில் பண்ணியிருக்க மாட்டாங்களா? இன்னி வரைக்கும் என்ன சொல்லி நிற்கிறாங்க, பாஜக சதி பண்ணி எங்கள் சின்னத்தை பிடுங்கி விட்டது இப்படி தான் சொல்லி நிற்கிறாங்க. எலெக்ஷன் கமிஷன்லேருந்து க்ளீனாக சொல்கிறாங்க, அவர் அந்த டைமில் சப்மிட் பண்ணலங்க, அதனால அது போயிடுச்சுங்க அப்படின்னு. ஏன் இவர் யாராவது கையை பிடிச்சி நிறுத்தி வச்சிட்டாங்களா, போகாத போகாத அப்படின்னு, இல்லை கடத்தி கொண்டு போயிட்டு ரூமில் போட்டு பூட்டிட்டாங்களா, ஆ நீங்கள் வந்து அந்த நேரத்துக்கு அப்ளிகேஷன் ஃபைல் பண்ணக்கூடாது அப்படின்னு. ஆனால் இவ்வளோ சொன்னாலும் திருப்பி திருப்பி பாஜக பறித்து விட்டது பறித்து விட்டது அப்படியே ஒரே ஏமாத்தின்னு தெரிஞ்சு நிற்கிறார் அவர். உண்மையிலேயே கட்சி சீரியஸாக நடத்தணும் ஒருத்தர் நினைச்சிருந்தா இதெல்லாம் கரெக்டாக பண்ணியிருக்க மாட்டாங்களா? இப்போ புரியுதுங்களா? திரள் நிதிக்காக மட்டுமே கட்சி நடத்துகிறார் சீமான். இல்லாட்டா இத்தனை வருஷத்துல அவருக்கு வருமானத்துக்கான சோர்ஸ் என்ன? இதுல வேற அங்கேருந்து பெங்களூர்லேருந்து ஒருத்தங்க அடிக்கடி வீடியோ விடுறாங்க, அதுக்கெல்லாம் வந்து அந்த வழக்கு செலவு அப்படி கூட வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் அவருடைய லைஃப் ஸ்டைல், அவருடைய காரு, இதெல்லாம் எங்கேருந்து பணம் வருது? யாராவது ஏதாவது கேட்டிருப்பாங்களா? கட்சினா அப்படிதான், திரள் நிதி. அதைத்தான் வந்து அந்த ஐபிஎஸ் அதிகாரி ரொம்ப அழகாக சொன்னார், திரள் நிதிக்காக அப்படின்னு. இப்போ புரியுதுங்களா சீமான் பாணி அரசியல் என்ன அப்படின்னு? இதை கூட கண்டுக்காம அப்படியே எல்லாத்தையும் ஒதுக்க தள்ளிட்டு, அண்ணே சீமான் அண்ணே நீங்க நாத்தாக்கா இங்க உங்க என்டிஏல வந்து சேர்த்துருங்கண்ணே அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்லிட்டு இருந்தாங்க பாருங்க. அதை பார்த்தா தான் எனக்கு சிரிப்பு அதிகமாக வருது. சீமான் அரசியலை பார்த்து கூட எனக்கு அவ்வளோ சிரிப்பு வரல. நல்ல காலம் நான் எந்த அரசியல் கட்சியிலையும் சேரல. சேர்ந்துருந்தேன்னா இந்த கன்றாவியெல்லாம் நானும் செஞ்சிருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் ஆண்டவன் என்னை காப்பாத்தினார் தான் சொல்லணும். ரைட், இப்போ pakistan என்ன செய்ய போகின்றது? இதில் பார்த்தீங்கன்னா அங்கே ஒருத்தர் வீராவேசமாக சொல்லியிருக்காரு பாருங்க, நூற்றி முப்பது அணுகுண்டு எங்ககிட்ட இருக்குது, அத்தனையும் இந்தியாவை நோக்கி தான் திருப்பி வச்சுக்கிறோம் அப்படின்னு. இது குண்டை தானே? சரி சரி சரி, ரைட், அப்படியே பத்திரமா வச்சுக்காங்க. நாங்கள்லாம் வந்து அது இப்போ வெயில் காலம்ல, அதனால் இந்த குச்சி ice, cone ice, cup ice அதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருப்போம். நீங்கள் குண்டு போடுற வரைக்கும் பாத்துரா அந்த குண்டோடு சேர்ந்து நீயும் உள்ளே போயிட போகிற. ஏன்னா அந்த குண்டை நீங்கள் அனுப்புறதுக்கு முன்னாடியே அப்படியே மண்ணோட மண்ணாக அழிக்கிறதுக்கு எங்களால் முடியும். பக்கத்தில் பக்கத்தில் எங்கேயா இருந்தியானா ஓரமாக போய் ஒழிஞ்சுக்க, இல்லாட்டா நீயும் சுத்தமாக ஒழிஞ்சு போயிடுவ. இதெல்லாம் உதார் விடுறது அப்படின்றது. pakistan வந்து அந்த இராணுவத்துடைய கைப்பாவை, அங்கே இருக்க பிரதம மந்திரி ஆகட்டும் இல்லை யாராக இருக்கட்டும், அவங்க டர் ஆயிட்டாங்க, அந்த பேண்ட்டிலேயே யூரின் போயிட்டாங்க அப்படின்றதுக்கு ரெண்டு எக்ஸாம்பிள் நான் காமிக்கவா? ஒன்று, அந்த ரெசிஸ்டன்ஸ் ஃபோர்ஸ் அப்படின்ற அமைப்பு, அவங்க தான் வந்து தாக்குதல் நடந்த பிறகு நாங்கள் தான் இதுக்கு பொறுப்பு அப்படின்னு பெருசாக மார் தட்டிங்கன்னு கிளைம் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து அவங்க இன்டர்னல் ஆடிட் ஒன்று பண்ணாங்களாம். அதில் வந்து அவங்களுடைய அந்த கணக்குகளை எல்லாம் ஹேக் செய்து, யாரு நம்ம இந்தியாவிலேருந்து அதை ஹேக் செய்து இந்த மாதிரி ஒரு போலியான மெசேஜை வந்து இந்திய அரசாங்கம் செய்திருக்கின்றது. அது ட்ரேஸு எங்கேருந்து வருது அதெல்லாம் நாங்கள் வந்து தேடின்னு இருக்கிறோம். இந்திய அரசாங்கம் இதுக்கு முன்னாடி இது மாதிரி நிறைய பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நாங்கள் தான் பண்ணோம் அப்படின்னு கிளைம் பண்ண ஒரு அமைப்பு இன்னைக்கு நாங்கள் இல்லை அப்படின்னு டகுல் வாங்கிறதுக்கு காரணம் டர், வேற ஒன்றும் இல்லை. அடுத்தது, இது நாள் வரைக்கும் வந்து இது பாருங்க, அவங்க வந்து தீவிரவாதிகள் தீவிரவாத செயல்களில் நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் ஆதாரம் கொடுங்கோ அப்படின்னு அண்ணன் அரவிந்த் கெஜ்ரிவால் மாதிரி கேட்டுட்டு இருந்த pakistan அரசாங்கம் இன்னைக்கு வந்து ஒரு நியூட்ரல் இன்வெஸ்டிகேஷனுக்கு நாங்கள் தயார் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இத்தனை வருட சரித்திரத்தில் pakistan வந்து நியூட்ரல் இன்வெஸ்டிகேஷனுக்கு நாங்கள் தயார்னு ஒரு நாள் கூட சொன்னது கிடையாது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். இதுல இருந்தே தெரியுது இல்லையா எந்த அளவுக்கு டர் ஆகி போய்க்கிறாங்க pakistan அப்படின்னு. சரி சார், இப்போ இந்திய அரசாங்கம் என்னதான் பண்ணுவாங்க அப்படின்னா, இது வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவிலேருந்து சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், கைட்லைன்ஸ் அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அஃப்கோர்ஸ் இருந்தாலும் நமக்கும் ஒரு சுய கட்டுப்பாடு அப்படின்றது ஒன்று இருக்கு. ஒன்று மட்டும் நான் சொல்லுவேன், அதாவது இது பாருங்க, இங்கேருந்து யாராவது போயிட்டு தீவிரவாதிகள் தாக்கல் நடத்தினா உடனே அங்கேருந்து வந்து குண்டு போடுவாங்க, இல்லை ஃபைட்டர் அனுப்புவாங்க. அந்த மாதிரியான டெம்ப்ளேட்டு ரெஸ்பான்ஸை எதிர்பார்க்காதீங்க. இந்த நேரத்தில் அண்ணன் சீமான் அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட்லேருந்து இன்னொரு ஒரு பகுதி அவர் என்ன சொல்றாரு, நீங்க வந்து தாக்குதல் நடத்தணும், இதுக்கு வந்து இது பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்க ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கணும்? அந்த பயங்கரவாதிகள், அவர்களுக்கு உதவியவர்கள், அவங்களை எதிர்த்து தாக்குதல் நடத்துங்க. ம் ஆமா. அடுத்தது இன்னொன்னு சொல்றாரு, ஒருவேளை இந்த தாக்குதலுக்கு பின்னால் pakistan இராணுவமோ இல்ல அரசாங்கமோ இருந்தால், எப்படி இருந்தால், இருப்பதாக தெரிந்தால், அப்போ இது வரைக்கும் pakistan உக்கும் இராணுவத்துக்கும் தொடர்பு இருக்கு அப்படின்றத அண்ணன் சீமான் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. pakistan மாதிரி இவரும் ஆதாரம் கேட்கிறாரு போல இருக்குது. அப்படி இருந்தாதான் நம்புவார் அப்படின்னு நினைக்கிறேன். இப்ப புரியுதுங்களா? pakistan என்ன சொல்றாங்களோ என்ன செய்யறாங்களோ அதையே தான் இங்க சீமான் அவர்களும் ரிப்பீட் பண்ணிருக்கிறாரு. அதே மாதிரி காங்கிரஸ்ல சில தலைவர்கள் அவங்களுடைய ட்விட்டர் ஹேண்டில் இதையும் அதையே தான் ரிப்பீட் பண்ணின்னுக்கிறாங்க. டோலர்களும் அதையே தான் ரிப்பீட் பண்ணின்னுக்கிறாங்க. அப்போ அந்த ஒரு சர்க்கிள் கம்ப்ளீட் ஆயிடுச்சா? அப்போ இனிமே அவங்களுக்கு இங்க என்ன வேலை? அவங்களுக்கு ஓட்டு மட்டும் இல்லை, இந்த திரள் நிதி அப்படின்றது கூட பத்து பைசா யாரும் கொடுக்கக்கூடாது. pakistan ல போய் வாங்கிக்கோ, நிறைய கொடுப்பாங்க, வாங்கிக்கோ. அவங்களுக்காகத்தானே உன் இதயம் துடிச்சு நிற்குது. ஓ, அப்ப pakistan ராணுவம் இதன் பின்னாடி இருந்தால் அதை தாக்க வேண்டும். ம் சரி, எப்ப தாக்கணும், எப்படி தாக்கணும், யாரை தாக்கணும் அப்படின்னு எங்களுக்கு தெரியும். நீங்க எதிர்பாராத நேரத்தில் அந்த தாக்குதல் நடைபெறும். இது வேற சில பேர் சொல்றாங்க, அந்த மாதிரி மக்களை ஒன்றும் பண்ணக்கூடாது, அந்த pakistan இராணுவம் pakistan எங்க மக்கள் அப்படின்னு இருந்தால் தானுங்க ஒரு நாடு. அப்போ இந்த மாதிரி ஒரு நாட்டையும் இந்த மாதிரி ஒரு அரசமைப்பையும் இந்த மாதிரி ஒரு இராணுவத்தையும் அவங்க வந்து சகிச்சுன்னு உக்காந்து நிற்கிறாங்கன்னா அப்போ அதுக்கான பலனை அவர்கள் அனுபவிக்க வேண்டும். இதுக்கு தான் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றது, மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிற அரசாங்கம் நல்லவங்களா இருந்தாங்கன்னா மக்கள் வந்து சந்தோஷமா இருக்க போறாங்க. இந்த மாதிரி ஆட்களை அங்கே ஜெலன்ஸ்கி மாதிரியும் இங்கே pakistan ல இந்த மாதிரி அரசமைப்பையும் கொண்டு வந்து வச்சா அதுக்கான பலனை அவர்கள் அனுபவித்தே தீர வேண்டும். வேற என்ன பண்ண முடியும்? எனியோ இவர்கள் எல்லாரது கருத்துப்படியே அப்படிதானே? அப்ப இந்த தாக்குதலுக்கு காரணமானவர்கள் யாரோ அவர்களை எதிர்த்து தாக்குதல் நடத்த வேண்டும், அதானே? செஞ்சிருவோம், சிறப்பாக செஞ்சிருவோம். மீண்டும் அடுத்த பதில் சந்திப்போம். வணக்கம்.